Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் வைகுண்ட ஏகாதேசி சாட்டர்டே அன்னைக்கு காலையில் பெருமாளுக்கு பூஜை பண்ணதை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்மளுடைய வீட்டு பூஜை vlog எல்லாருமே தொடர்ந்து பூஜா vlog பார்த்துட்டு வர my friends எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வீட்டில் எப்படி பூஜை பண்ணி சாமி கும்பிட்றேன்றது உங்களுக்கு தெரியும். அதே போல் நம்ம ஷாப்புக்கு வந்ததுமே நான் ஃபஸ்ட்டு பெருக்கிட்டு விளக்கேற்றி பத்தி ஏற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் உட்காருவேன். காலையில் எழுந்ததுமே நான் லைவாக வீடியோ போட்டுட்டேன். அந்த வைகுண்ட ஏகாதேசி சொர்க்கவாசல் திறக்கிற இதை லைவாக போட்டேன். இதில் ஆண்டாள் அழகாக அலங்கரித்து, இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கமில் நடக்கிறது தான். திருச்சி ஸ்ரீரங்கமில் சொர்க்கவாசல் திறக்கிற வீடியோ தான் காலையில் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். அதுதான் உங்களுக்காக இதுலேயே நான் போட்டிருக்கேன். ஆண்டாளை எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த மாலை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த மாலை பாருங்கள், அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ண vlog video உங்களுக்கு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் எப்படி வீடு மங்களகரமாக வச்சுக்கணும், லக்ஷ்மி தாயார் எப்போவுமே நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும், அதுக்கு எப்படி பூஜை பண்ணணும்னு நான் போட்டிருக்கேன். ஸோ வெள்ளிக்கிழமை எடுத்த கிளிப்பிங்ஸும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே இப்படி தான் வந்து என்னோடய பூஜை ரூமை, என்னோடய பூஜை ரூம் கிச்சனில் இருக்கிறதுனால நான் கிச்சனையும் ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்குவேன். கிச்சன்லேயும் விளக்கேற்றுவேன், அப்புறம் அடுப்படி மேலேயும் விளக்கேற்றுவேன், பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றுவேன். ஸோ எல்லா இடத்துலையுமே மாக்கோலம் போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டாதான் அது எனக்கு ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். ஸோ அன்னபூரணி தாயார்கிட்ட ஒரு விளக்கேற்றிட்டு சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு, அப்புறம் அடுப்படியில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு, அதுக்கப்புறம் பூஜை ரூமில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். நிலவாசல்லையும் நான் பூஜைலாம் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். போயிட்டு விளக்கேற்றி பூ போட்டுட்டு பூஜை பண்ணணும். நான் துளசி மாடத்துக்கிட்டேயும் விளக்கேற்றி பத்தி இன்னைக்கு ஏற்றி வச்சுட்டு வந்துட்டேன் காலையிலேயே. என்னோடய குட்டீஸை வச்சுட்டு ஏதாவது பிரசாதம் செய்யலான்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ பெருமாளுக்கு தீர்த்தம் பானகம் வந்து துளசி போட்டு ரெடி பண்ணியிருக்கேன். தீர்த்தம் துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பெருமாள் ஃபோட்டோ வந்து என்னோடய மேரேஜ்க்கு கிஃப்டாக கிடச்சிது. எனக்கு எங்கே கல்யாணம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா திருநின்றவூரில் இருக்க பக்தவாச்சல பெருமாள் கோவிலில் தான் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. ஸோ அந்த கோவில் வந்து 108 திவ்ய தேசத்தில் ஒன்று. அந்த கோவிலில் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அன்னைக்கு எங்களுக்கு கிஃப்டாக வந்ததே பெருமாள் தான் கிஃப்டாக வந்தார். ஸோ அவருக்காக மாலை கட்டி வச்சுருக்கேன், அரளியும் துளசியும். என் பேர் ஜானகின்றதுனால ஜானகியோட மறுபெயர் என்னென்னா சீதாதேவியோட பேர் தான் ஜானகி. அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
நான் வந்து முருகர் கோவிலில் தான் எங்கள் வீட்டில் வழக்கப்படி வடபழனி முருகர் கோயிலெல்லாம் பக்கத்தில் இருக்குன்றதுனால மேரேஜ் பண்ணுவாங்க. நாங்கள் வடபழனி முருகர் கோயிலில் தான் சஜஸ்ட் பண்ணோம். ஆனால் எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் பக்தவாச்சல பெருமாள் கோவில் 108 திவ்ய தேசத்தில் ஒன்று, அது இல்லாமல் கோயில் ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக இருக்கும், நம்ம அங்கேயே கல்யாணத்தை வச்சுக்கலாம், அது இல்லாமல் அவங்க வேண்டுதல் பெருமாளுக்கு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்னோடய பேருக்கு ஏற்ற மாதிரி என்னமோ எனக்கு பெருமாள் கோயிலே கல்யாணம் நடந்துருச்சு. என்னோடய பூஜை ரூமில் இருக்கிற பூஜை பொருட்கள்லாம் நான் வந்து உங்ககிட்ட இன்றைக்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்கிட்ட ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு, ஒரு தட்டு, காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்துலேயே அஷ்டலக்ஷ்மி இருக்கா போல் ஒரு சின்னதாக ஒரு சிலை அந்த இது இருக்குது. அது பக்கத்தில் ஒரு அன்னபூரணி, லெஃப்ட் ஹேண்ட் சைடு ரெண்டு சைடுமே அன்னபூரணி வந்து 3 சிலை வச்சுருக்கேன். என்கிட்ட இவ்வளோ தான் ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அது இல்லாமல் நம்ம மாங்காட்டு காமாட்சி வச்சுருக்கேன். 2 சின்ன குத்து விளக்கு, 2 தட்டு தாம்பூல தட்டு 2 வச்சுருக்கேன். அது இல்லாமல் பஞ்சபாத்திரம், ஊதுவத்தி ஏற்றுற ஸ்டாண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் வேறு என்ன பூஜை பாத்திரம் இருக்குன்னா அந்த சொம்பு, அதாவது நான் குலதெய்வ சொம்பு இப்போல்லாம் அது போல் இருக்குது. நான் நிறைய பூஜை பாத்திரத்தை மேலே லேஃப்ட்டில் போட்டு வச்சுருக்கேன், என்னால் தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. குபேர விளக்கு, அப்புறம் ஒரு பித்தளை தட்டு, அப்புறம் லக்ஷ்மி தாயார் அவங்கள உட்கார வைக்க ஒரு சின்ன தட்டு, அப்புறம் ஒரு கிண்ணத்தில் வந்து காசுலாம் போட்டு பித்தளை கிண்ணத்தில் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாமே வாஷ் பண்ணதே எனக்கு ரொம்ப கஷ்டம். அதனால தான் பாதி பாத்திரத்தை எடுத்து நான் மேலே வச்சுட்டேன். பெரிய குத்து விளக்கு எல்லாமே மேலே வச்சுருக்கேன். நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், என் தம்பி வருஷம் வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு மலைக்கு போயிட்டு வருவான். எங்கள் வீட்டில் எல்லா மாமா அண்ணா நிறைய பேர் மலைக்கு போயிட்டு வந்து எனக்கு குட்டி குட்டியாக நிறைய விளக்குலாம் கொடுத்துருப்பாங்க. நிறைய விளக்கு இருக்குது. எல்லா விளக்குமே நான் எடுத்து வச்சுட்டேன், எதையுமே ஏற்றலை. நிறைய வந்து சின்ன சின்னதாக குத்து விளக்கு வந்து ஜோடி ஜோடியாக வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அதை நான் உங்களுக்கு வந்து இந்த பித்தளை பொருட்கள் என்கிட்ட என்னென்ன இருக்குதுன்னு ஒரு வீடியோ போடுறேன், அதில் பாருங்கள். நான் எல்லா விளக்குமே எடுத்து உங்களுக்கு ஒரு நாள் காட்டுறேன். எல்லாமே மேலே மூட்டை கட்டி வச்சுருக்கேன். பசங்க வீட்டில் இருந்ததுனால அவங்கள கூப்பிட்டு பத்தி ஏற்றி சாமி கும்பிட சொல்லி காலையில் தீர்த்தம் வச்சு விளக்கேற்றி சிம்பிளாக பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுட்டேன். தொடர்ந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து மகாலட்சுமி தாய்க்கு பூஜை பண்ணேன். நெக்ஸ்ட்டு சனிக்கிழமை பெருமாளுக்கும் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு, நாளைக்கு முருகருக்கு கிருத்திகை, ரொம்ப விசேஷம். முருகன்னா எனக்கே பிடிக்கும். நாளைக்கு கிருத்திகைக்கும் சாமி கும்பிடணும் நான். அது பூஜை ரூமில் எல்லா வேலையும் அப்படியே இருக்கும். திரி மட்டும் மாற்றிட்டு எண்ணெய் ஊற்றி பத்தி சாம்பிராணி கற்பூரம் இதெல்லாம் காமிச்சு பூவெல்லாம் மாற்றி போடுவேன். டெய்லியுமே பூ எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பறித்து மாற்றி எடுத்துகிட்டு வந்து போட்டுருவேன். ஸோ நிலவாசல்லையும் வந்து என் பையன் வந்து கோலம் போட்டாலே கலைச்சிடுவான். அவன் பாருங்கள், நான் கோலத்து மேலே தான் உட்காருவேன்னு சொல்லுவான். குழந்தைங்கள ஒன்றும் சொல்ல முடியாது, நானும் எதுவுமே சொல்லவும் மாட்டேன். காலையிலே தலை குளிச்சுட்டேன், பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். என்னால் முடிஞ்சது ரொம்ப சிம்பிளாக நெய்வேத்தியம் வந்து கருப்பு கலர் திராட்சையும் அதுக்கப்புறம் கற்கண்டு, இதுதான் வீட்டில் இருந்தது. பழம்லாம் வாங்குறதுக்கு கடைக்கு போகணும், ஆள் இல்லை. அதனால் நான் மட்டும் இருக்கிறதுனால சிம்பிளாக பூ பறித்து என்கிட்ட என்ன நெய்வேத்தியம் இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். வெளியே துளசி மாடத்துக்கிட்டேயும் விளக்கேற்றிட்டேன். வீட்டு உள்ளேயும் பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். எப்போவுமே என்னோடய பூஜை ரூம் வந்து இப்படி மங்களகரமாக இருந்தால் தான் அது எனக்குமே பார்க்க வந்து நல்ல ஒரு குட் வைப்ஸாக இருக்கும். அந்த வாசனை இருக்கு இல்லையா, அந்த சாம்பிராணியோடைய வாசனை அதெல்லாம் எப்போவுமே வீட்டில் இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. பித்தளை சொம்பு வந்து இங்கே ஓரமாக ஒன்று வச்சுருக்கேன். அது பெருமாள் சொம்பு, பெருமாள் உண்டியல்னு சொல்லுவோம். அதில் எப்போவுமே காசு காணிக்கை சேர்த்து திருப்பதிக்கு எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு வருவோம். அதனால் அது வந்து வருஷத்தில் ஒரு வாட்டி மட்டும் அந்த சொம்பை வந்து நம்ம திருப்பதிக்கு போகும்போது அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த சொம்பை வந்து வாஷ் பண்ணி பொட்டு வச்சு நாமம் போட்டு வச்சுருவேன். என்னோடய பூஜை ரூம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப சின்ன பூஜை ரூம். இவங்க வந்து சந்தவெளி அம்மன், எங்களுடைய இஷ்ட தெய்வம், காஞ்சிபுரத்தில் இருக்காங்க. அஷ்டலக்ஷ்மி, அதுக்கப்புறம் இவங்க காமாட்சி அம்மன், முருகர், அன்னபூரணி. அதுக்கப்புறம் மேலே பார்த்திங்கன்னா முக்கியமான சாமி ஃபோட்டோன்னா இந்த எல்லா சாமியும் இருக்கும்ல, விநாயகர், 5 சாமி இருக்கும். விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி, பெருமாள், அதுக்கப்புறம் முருகர். இந்த ஃபோட்டோ மேலே இருக்கும். அதுக்கு கீழே இந்த ஃபோட்டோ இருக்கும். இந்த முருகர் நான் வீட்டில் வச்சு வழிபடுறதுமே ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பழனியில் வாங்கிட்டு வந்த முருகன் தான். அது எங்கள் அண்ணா தான் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ கோயிலுக்கு போகும்போதெல்லாம் ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கிக்குவோம் நாங்கள். இது வந்து முத்துமலை முருகன், சேலமில் ஆத்தூர்கிட்ட இருக்கிற கோவில் தான். இந்த முருகன் 146 அடி உயரம்னு. இவருக்கு என்னென்ன விசேஷம், என் தம்பி இப்போ கோயிலுக்கு போயிட்டு ரீசெண்டாக எனக்கு இந்த பிக்சரு வீடியோஸ் எல்லாம் அனுப்பியிருந்தான். முத்துமலை முருகன் பார்த்திங்கன்னா ரொம்ப உலகத்திலே ரொம்ப உயரமான சிலை இவர் தான். இவருடைய வயிற்றுக்குள்ளே நம்ம போக முடியும். இவரை மேலே போயிட்டு இவர் வேலுக்கு வந்து பன்னீரால் அபிஷேகமும் செய்ய முடியும். இங்கே லிஃப்ட் இருக்குது. இந்த லிஃப்ட்டில் மேலே போய் முருகருக்கு நம்ம வேலுக்கு பன்னீர் அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். அவர் வயிற்றுக்குள்ளே போயிட்டும் நம்ம சாமி கும்பிட்டு வரலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மட்டும்தான் அவருடைய வயிற்றுக்குள்ளே போயிட்டு கருவறை மாதிரி அங்கேயும் சாமி கும்பிட இடம் இருக்குது, போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே பேமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம போகலாம். என் தம்பி போயிட்டு சாமி பார்த்துட்டு எனக்காக முத்துமலை முருகன் ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கிட்டு வந்திருக்கான். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் காட்டுறேன். Bye friends, thank you.